<laughs> ஏய் catch.
Good morning boss.
Very very good morning. அந்த பத்து பதினொன்று ஸ்கூட்டர் என்னாச்சு?
கொடுத்தாச்சு, ரெடியாச்சு, சர்வீஸ் எடைக்கு போட்டாச்சு,
அந்த ஹீரோ ஹோண்டா என்னாச்சு? அந்த சன்னி என்னாச்சு? அந்த யமகா என்னது எடைக்கு போட்டியா?
எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏய், எதுவா இருந்தாலும் கரெக்டா பேசி பழகு man. Hi, who is that black dog?
இவன் நம்ம ஊர் பையன், நான் தான் வேலை போட்டு கொடுத்தேன்.
Ah, <laughs> God bless you.
டேய் அண்ணன் கால்ல விழுடா.
Hi, I don't like that sentiment. இந்த காலை விடுறதுல எனக்கு பிடிக்க பிடிக்காது. தமிழ்நாட்டு கல்ச்சரா நீ? இங்க பார், உன்னுடைய வேலையை செய், பகவான் உனக்கு தகுந்த கூலியை கொடுப்பார். அந்த கிரீஸ் டப்பா, oil, all equipments follow back.
வாடா ஆரோக்கியசாமி. அண்ணே, இது நம்ம ஃப்ரெண்ட் வண்டி, கொஞ்சம் பாருங்களேன்.
டேய், நீயே பாடுறா.
நான் பார்த்தேன்னே, முடியலண்ணே, நீங்க கை வைங்க அண்ணே, வாங்க.
பேர் என்ன சொன்ன?
ஆரோக்கியசாமி.
இருமருது ஏழு தெருவுக்கு சவுண்ட் கேக்குது. இவன் பேரு ஆரோக்கியசாமி. அதான்டா புள்ள பிறந்தோடனே ஹெல்த் கண்டிஷன் பார்த்துட்டு பெத்தவங்க பேரை வைக்கணும். நான் சொல்றத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறானுங்க. என்ன ப்ராப்ளம்? டேய், என்ன ப்ராப்ளம்?
இன்ஜின் ஸ்டக் ஆகுதுண்ணே.
ஆ, இந்த இன்ஜின் கரெக்டா இருக்கா? இதுவும் அன்கண்டிஷன், இதுவும் அன்கண்டிஷன். பாக்குறேன். டேய், இருமருத ஸ்டாப் பண்ணு. டேய், கொலைக்கிற நிறுத்துறா. Close the mouth. ஏன்னா இருமருத ஸ்டாப் பண்ணா கொக்கோ கொக்கோன்னா எப்படி ஒரு மெக்கானிக்கல் பாக்குறது? பாரதேசி பையில.
ஸ்வான சுத்தியல் ஆயில்
நோ ஸ்பேனர், நோ சுத்தில், நோ ஆயில். ஏறி உட்கார்ற மேல. மூவ். See the scooter.
எப்படிண்ணே?
<laughs> அதான் இந்த புல்லட் ஜாக்கி காலை வச்சா புல் ரவசரே பறக்கும்டா.
ஹே, பூ பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை.
செருப்பு பிய்யும் ஓசை, அது கேட்கத்தான் ஆசை.
அண்ணே, என் பர்சனல் விஷயத்தில் தலையிடாதீங்க.
உன் பர்ஸ் கூட நான் எப்படா தலை விட்டேன்?
என் பர்சனல் விஷயத்தில் தலையிடாதீங்க.
ஓ, இங்கிலீஷ் பர்சனல்.
எஸ்,
டேய், நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு பர்சனலா? ஒரு நாள் இந்த ஒர்க் ஷாப்ல எந்த வேலை உருப்படியா நடக்குது?
ஏன் கிடைக்கலாம் போல?
கடைக்கு போன்னு காசு கொடுத்தா பூராத்தி வாங்கி தின்னுட்டு காயலாங்கடை பேர் பேட்ஸ் வாங்கிட்டு வந்து உள்ள போடுற. ஆயில் வாங்கிட்டு வான்னா அவன் கொடுக்குற மிச்ச பிரியாணி எச்சு பிரியாணி எல்லாம் தின்னுபுட்டு குருடாயிலையும் பிராயிலையும் கொண்டு வந்து ஊத்தி ஒர்க் ஷாப் பேரையே கெடுக்கிற. இப்படி இருந்தா நான் எப்படா மெக்கானிக் மேக்னெட் ஆகுறது?
அதுக்காக என்னை இன்சல்ட் பண்ணா நான் பொறுக்க முடியாது.
ஓ, நீங்க பெரிய பிரிட்டிஷ் இளவரசர், உங்களை இன்சல்ட் பண்ணட்டுமா? வீல் துடைக்கிற நாய்க்கு வீராப்பு பாரு. போய் வீர தொட நாய போய் தொலை.
நான் கோச்சிட்டு போறேன்.
இந்த ஸ்பாட்ல நீ இருக்கக்கூடாது.
பூ பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை.
அடி தர்மாஸ்பத்திரியில பிறந்தவன ஒரு ஏக்கர்.
ஐயோ டேய், வண்டியில என்ன ஆயில் ஊத்துனீங்களா இல்ல ஆசிட் ஊத்துனீங்களாடா? மூஞ்சிய பாடுறா. பயத்தரிச்சு போன் பண்ணி மூஞ்சி கழுவி விடுங்கடா. டேய், என்ன பாக்காத பயமா இருக்கு, அந்த பக்கம் திரும்பி உட்காரு.
சொல்றேன்.
நாயே நாயே, வண்டிக்கு ஆயில மாத்துங்கடா.
ஆஃப் ஆயிலா ஃபுல் ஆயிலா?
நான் என்ன ஆம்புலட்டா சொன்ன ஆஃப் ஆயிலா புல் பாயிலாங்கிற? எந்த நேரம் திங்கிற கலையாத அனகொண்டாவுக்கு பிறந்தவன.
இல்லண்ணே, அரை டப்பாவா புல் டப்பான்னு கேட்டேன். என்ன சீதா, நம்ம காலனியோட கவர்ச்சி குயில் வருது.
What man? கவர்ச்சி குயிலாது, கவர்ச்சி வெயில். அங்க வரும்போது இங்க வெப்பம் தாங்க முடியலடா.
பாய்.
ஹாய் நிம்மி,
நிம்மி இல்லம்மா, இது அம்மி.
என்னங்க
ஏய், இந்த ஈன சுரத்துல முழங்குறதெல்லாம் இந்த ஈத்தர் நாய்கிட்ட வச்சுக்க. நம்ம கிட்ட எல்லாம் நார்மலா பேசணும், இல்ல நான் கட் பண்ணிடுவேன். வண்டியில என்ன பிரச்சனை?
what problem?
ஏ, அவ என்ன எலிசபெத் டெய்லி பேத்தியா? தமிழ் தெரியாதா நாயே?
பொறாம.
பம்பர் லூஸ் ஆயிடுச்சு.
டேய், அந்த எட்டுக்கு பத்து ஸ்பேனர் எடு.
I think
My thing திங்கிறதுக்கு வாய் இருக்காது, ஸ்பேனர் எடுறா. வாவ்,
தம்பி,
என்னது தம்பியா? யார
அந்த தம்பி தான் சொன்னேன்.
இவன் உனக்கு தம்பியா?
என்னங்க ஆப்ட்ரையர்லாம் போட்டு என்ன ஸ்மார்ட்டா இருக்காரு.
ஓஹோ, ஆஃப் ட்ரௌசர் போட்டிருந்தா தம்பி, புல் ட்ரௌசர் போட்டிருந்தா அண்ணன். இது உன் கண்டுபிடிப்பு. இவனுக்கு என்ன வயசாகுது தெரியுமா? ஆறு கழுத வயசாகுது.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு சுச்சுவேஷன் சாங் வேறையாடா. உன் மூஞ்சியை மறைக்க ஆயிரம் கை வேணுமா நாயே? இந்த பார், ஒரு கட்ட விரல உன் மூஞ்சியை மறைச்சிட்டேன்.
என்னங்க?
ஏய், என்னடி நொன்னாங்க? இடுப்புல எட்டி முடிச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு. என்ன
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனு, மூஞ்சி இந்த கண்டிஷன் இருக்கும் போதே நீ அக்காவை ரசிக்கிறியே. புல் மூஞ்சி இருந்தா நீ எத்தனை அக்காவை ரசிப்ப? அப்படியே ஓடி போடா நாய. ஏய் ஏய், டைட் லெப்ட்ல வை, போது ரைட்ல வை.
சார், இதுல யாரு மெக்கானிக்கு?
யார்? ஏன் எங்களை பார்த்தா விஞ்ஞானிகளா தெரியுதா? I am mechanical bullet jockey.
I am assistant mechanic Nicholas.
நிக்கலஸோ நெக்லஸோ, என் வண்டியில ஒரு பிரச்சனை, வந்து சரி பண்ணி கொடுங்க.
டேய், வண்டி என்ன ஃபேமிலியாடா பிரச்சனை பண்ண? உன் வண்டி என்ன வண்டி?
டூ வீலர் தான்.
டேய், இங்க நிக்கிறது எல்லாமே டூ வீலர் தான்டா. உன் வண்டி என்ன பைக்கா, ஸ்கூட்டரா, எம்ஐடியா?
இல்ல. இல்ல. இல்ல, அதையெல்லாம் விட பெரிய வண்டி.
அதையெல்லாம் விட டூ வீலர்ல பெரிய வண்டி ரோடு போடுற இன்ஜின் தான்டா இருக்கு.
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லையா?
எதுவா இருந்தா நமக்கு என்ன, பெரிய வண்டிங்கிறான், லம்பா கிடைக்கும்ல. ஆமா.
அப்படிங்கிற போய் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வா. சரி, உன் வண்டி காட்டு.
இதோ
டேய், இது மாட்டு வண்டிடா.
மாட்டு வண்டியா இருந்தா குதிரை வண்டியா இருந்தா இதுக்கும் ரெண்டு சக்கரம் தானே இருக்கு, அதனால இதுவும் டூ வீலர் தான்.
ஓ, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நீ அப்படி வர்றியா?
யா, என் மாட்டுக்கு லாடம் கட்டணும்.
சரி, உன் வண்டியில என்ன ப்ராப்ளம்? பாத்தியா பாத்தியா, என்ன மாட்டுக்கு லாடம் கட்டு சொல்றான்டா.
யோ, லாடம்லாம் கட்ட மாட்டார், போயா.
அதெல்லாம் தெரியாது, கட்டி தான் தீரணும், கட்டி தான் தீரணும்ன்ற.
யோ, எனக்கு லாடம் கட்டு தெரியாதியா? அட லாடம் கட்டு தெரியாது.
யோ, இந்த கதையில என்கிட்ட வேணாம், நான் கன்சூமர் கோர்ட்டுக்கு போக வேண்டி வரும்.
யோ, கோர்ட்டுக்கெல்லாம் போகாதயா, எனக்கு லாடம் கட்டு தெரியாதியா?
கட்டுங்க ஐயாண்ணா,
டேய் சொல்றா.
யோ போயா.
கட்டி தான் தீரணும்.
அட டாய்லெட் தலையா கொண்டாட சுத்திர. எடா ஆணியா. அட உங்க டாய்லெட், அட உங்க.
ஐயோ ஐயோ.